அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் விபத்தில் இறந்துவிட்டால் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு EMIS-இல் விண்ணப்பிக்கலாம். அது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி விண்ணப்பிக்க தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு டெத் சர்டிஃபிகேட், வாரிசு சான்றிதழ், bonafide certificate, birth certificate, FIR copy, postmortem report, ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய ஆதார், பேரண்ட்டினுடைய ஆதார், உயிரோட இருக்கக்கூடிய பேரண்ட்டினுடைய Aadhaar, ration card, income certificate, bank passbook இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்க விண்ணப்பிக்கலாம். அது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். ஸோ அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு ப்ரௌசரோட சர்ச் பார்ல EMIS அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ரீசெண்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ இங்கே தெரியக்கூடிய இன்ட்டை கிளிக் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அங்கே மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதில் bread winning அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா bread winning இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா student list, past student list அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அது டிஃபால்ட்டாகவே செலக்டாகவே இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆராவை கிளிக் பண்ணீங்கன்னா கிளாஸஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ நீங்கள் எந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அந்த வகுப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர்களுக்கு விண்ணப்பிக்க போகிறேன். ஸோ அதனால் நான் 8ஆம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் இங்கே செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா 8ஆம் வகுப்பில் ஏ செக்ஷனில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே ஓப்பன் ஆகும். அதில் எந்த ஸ்டூடெண்ட்டினுடைய பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விபத்துல இறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக இருக்கக்கூடிய ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணீங்கன்னா பேரண்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்சூர்ட் டைப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டே ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லி டிசேபிள்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைடு. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுவதும் செயலற்ற நிலையில இருக்கணும் அல்லது வந்து இறந்திருக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ அவர் வந்து இறந்துட்டாரு. ஸோ அதனால நான் வந்து டயட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இந்த டயர்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சிடென்ட் ஆகி இறந்திருந்தால் மட்டும்தான், தீ விபத்தாக இருக்கலாம் அல்லது கட்டட விபத்தாக இருக்கலாம், ஸோ பைக் ஆக்சிடென்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி தான் அவர் இயற்கையாகவோ அல்லது நோய்வாய்ப்பட்டோ இறந்திருந்தாரு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அவங்க சொல்லியிருப்பாங்க, கரெக்டாகவே சொல்லியிருப்பாங்க, விபத்தில் இறந்திருந்தால் மட்டுமே அந்த மாணவர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம கல்வி உதவித்தொகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டோட name, date of birth, admission number, EMIS ID, school details இதெல்லாமே வந்துடும். Which parent was died அப்படின்னு இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய டவுன் ஆரோ கிளிக் பண்ணீங்கன்னா இறந்தது அந்த மாணவனுடைய அப்பாவா அம்மாவா இல்லை ரெண்டு பேருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவியினுடைய அப்பா இறந்துட்டாரு. ஸோ அதனால நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அப்பாவுடைய நேம், அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய அம்மாவுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ரிலீஜியன், கேஸ்ட், டிஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டாகவே என்ட்ரி ஆயிருக்கும். பிளாக் அண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டூடெண்ட் இப்போ என்ன படிச்சுட்டு இருக்காரு அப்படின்றது வந்திருக்கும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ரஸை நீங்கள் ஃபுல்லாகவே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு next date of which incidents happened. So அந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. சரியான டேட்டை பார்த்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸுடைய பேங்க் டீடைல்ஸ். ஸோ ஸ்டூடெண்ட் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டு, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா account number, account holder name, பேங்கோட நேம், IFSC code, MICR code இதெல்லாம் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து அப்பா இறந்துட்டாரு. ஸோ அம்மாவும் அந்த ஸ்டூடெண்ட்டும் சேர்த்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 MB இருக்கணும். ஃபார்மட் பார்த்தீங்கன்னா JPG, JPEG, PNG, PDF. So இந்த 4 டைப்ல கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட், அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய பேரண்ட் இறந்ததுக்கான டெத் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறோம். ஸோ இங்கே அப்பா இறந்துருக்காரு. ஸோ அந்த அப்பா இறந்ததுக்கான இறப்பு சான்றிதழை நம்ம வாங்கிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி ஸோ அதுக்கான டெத் சர்டிஃபிகேட்டை அந்த இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் அந்த சர்டிஃபிகேட்னா நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து அப்லோட் ஆயிரும். ஸோ பாருங்க, இந்த மாதிரி அப்லோட் ஆயிரும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய வியூ பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட் சரியான டாக்குமெண்ட் தானான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ தவறுதலாக நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க, இங்கே இருக்கிற டெலிட் சிம்பிளை கிளிக் பண்ணி திரும்ப டெலிட் பண்ணிட்டு சரியான ஒன்றை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வாரிசு சான்றிதழ், போனோஃபைட் சர்டிஃபிகேட். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்லேயே கொடுப்போம். ஸோ இந்த வாரிசு சான்றிதழும் டெத் சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஓட்ட போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் பர்த் சர்டிஃபிகேட், அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய birth certificate, FIR copy. Accident ஆனாவே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸ் ஆகி FIR copy ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வாங்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஹெச்சில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஜிஹெச்சில் வாங்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டினுடைய ஆதார். நெக்ஸ்ட் லிவிங் பேரண்ட், அதாவது இந்த ஸ்டூடெண்ட்டினுடைய அப்பா தான் இறந்திருக்காரு. ஸோ அம்மாவினுடைய ஆதாரம் நம்ம அந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டினுடைய ரேஷன் கார்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், இதுவும் விஏஓட்ட போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டினுடைய பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் நம்ம வந்து அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ரிமைனிங் அதர் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இது விருப்பம் இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. நெக்ஸ்ட் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் சேவ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து சேவ் ஆயிரும். அப்படி சேவ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் பேக்கில் போய்க்கோங்க. சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இதுக்கான ஸ்டேட்டஸ் நம்ம இன்னும் வந்து சேவ் கொடுக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நோ டேட்டா ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் சேவ் கொடுத்துட்டீங்கன்னா EMIS ID, ஸ்டூடெண்ட்டோட நேம், ஸ்டேட்டஸ், ஆக்ஷன் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற டீடைல்ஸ் நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓஸோ அல்லது டிஓஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை கரெக்டாக வெரிஃபை பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவியினுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து இயர் எண்டிங்கில் வந்து அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய, அதாவது வருவாய் ஈட்டும் பெற்றோர்கள் இறந்து விட்டால் கல்வி உதவித்தொகை பெற எமிஸில் விண்ணப்பிக்க வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.